ஆடி மாதம் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய விரதங்களில் கருட பஞ்சமியும் ஒன்று. ஆடி மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமியே கருட பஞ்சமியாகும். கருட பஞ்சமி அன்று கருட பகவானையும் பெருமாளையும் வழிபட வேண்டியது மிக முக்கியம். கருட பஞ்சமி அன்று கருட பகவானையும் பெருமாளையும் வழிபடுவது மிக சிறப்பு வாய்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றது. கருடன் சாதாரண பறவை மட்டுமல்ல, மகாவிஷ்ணுவின் வாகனமாக உள்ளது. கருடனின் பார்வை நம் மீது பட்டால் நம்முடைய பாதி பாவங்கள் விலகிப் போய்விடும் என புராணங்கள் கூறுகிறது. அந்த அளவுக்கு சக்திகளை மகாவிஷ்ணு கருடனுக்கு கொடுத்துள்ளார். பெருமாளுக்கு எத்தனையோ வாகனங்கள் இருந்தாலும் கருட சேவைதான் மிகவும் விசேஷமானது. பொதுவாக ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்களின் கண்களுக்குத்தான் நாகங்கள் தென்படும் என்று கூறுவார்கள். கார்கோடகன் என்ற நாகத்தை அடக்கி பிடித்து நாகங்களை ஆபரணமாக கருடன் வைத்துக் கொண்டதால் ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்கள் கருட பஞ்சமி வழிபாடை மேற்கொள்வதன் மூலம் தோஷங்கள் அகலும் என நம்பப்படுகிறது. மேலும் நாகதோஷம் தீவிரமாக இருப்பவர்கள் நாக சதுர்த்தி அன்று விரதமிருந்து கருட பஞ்சமி அன்று விரதத்தை முடிக்க வேண்டும். இதன் மூலம் அனைத்து வித சர்ப்ப தோஷங்களும் பரிபூரணமாக விலகும் என்பது ஐதீகமாக உள்ளது.